Welcome to our Malu cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் காலிஃப்ளவரையும் குடமிளகாயும் வச்சு ஒரு சூப்பரான கிரேவி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நம்ம காலிஃப்ளவரை சுடுதண்ணியில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சு அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் இதுக்கு வந்து ஒரு மசாலா அரைக்க போகிறோம். நம்ம வதக்கி அந்த மசாலா எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கிறோம், ஆயில் விட்டுக்கிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு 10 சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் ஒரு 6 பல் பூடு, இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கின உடனே ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளியும் ஒரே ஒரு சில் தேங்காய் இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா வதக்கி ஆற வச்சு தனியாக அதை அரைச்சி எடுத்துக்கணும். இதுதான் மெயினு, ஓகேவா? இப்போ கிரேவி செய்யலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறோம். அதில் தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு சும்மா கொஞ்சமாக சோம்பு அதையும் போட்டு நம்ம நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை அதுவும் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் அதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் ஒரு குடமிளகா எடுத்துருக்கோம் இல்லையா, குடமிளகாவையும் காலிஃப்ளவர் நம்ம வேக வச்சு வச்சோம் இல்லையா சுடு தண்ணியில் போட்டு, அதையும் இதோட ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். அந்த எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்ச நேரம் நல்லா வதக்க போகிறோம். கொஞ்ச நேரம் இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நல்லா வந்து வதங்கட்டும். பார்த்திங்களா, இப்போ கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் மட்டன் மசாலா வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் மட்டன் மசாலா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் பொடி, அப்புறம் தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டுறணும். தண்ணி வந்து தெளித்து விடணும். லைட்டாக நம்ம தண்ணி தெளித்து இந்த இதோட வந்து வதக்கிக்கலாம். இப்போ இந்த மசாலா வந்து ஓட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம இதை வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ ஓரளவுக்கு வந்து மசாலா நல்லா கொதித்து வருது பார்த்திங்களா? இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா அந்த பேஸ்ட்டு, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. செமி கிரேவியாக வேணும்னாலும் ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் சாதத்துக்கு போட்டு சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். இது சப்பாத்தி கூடயும் சாப்பிட்லாம், இட்லி தோசை எது கூடனாலும் சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதித்து அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். பார்த்திங்களா, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருதா? அப்புறம் அவ்வளோதான், முடிஞ்சுங்க. சூப்பரான கொத்தமல்லி தழையை தூவி நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான காலிஃப்ளவர் குடமிளகாய் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே, பாய்.